ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசையில் சூப்பரான ஒரு ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, செல்வத்துக்கு ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்காக நம்மளோட முத்துவும் செல்வமும் கடைக்கு போகிறாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, மனோஜ்கிட்ட வந்து பொருளெல்லாம் வந்து ஏமாற்றி வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அவங்க தான் வந்து ஒரு சேல் வந்து போட்டிருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஜீப் வந்து வருது. போலீஸ் ஜீப் வந்ததும் அந்த ஆளுங்க வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. கடையில் இருந்த முத்துவையும் செல்வத்தையும் வந்து கூட்டிகிட்டு வராங்க போலீஸ். இவங்க வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்க முத்துவும் செல்வமும். அப்போ வந்து மனோஜ் வந்து வராங்க. அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த பொருள் அங்கே இருக்குப்பா, உன்னோட பொருள் அங்கே இருந்தால் எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி வந்து போலீஸில் வந்து சொல்கிறாங்க. இல்லை சார், நான் விற்ற பொருள் எதுவுமே அங்கே வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாமே வாக்குமூலம் கொடுத்துட்ருக்காரு மனோஜ். அதை அப்படியே வீடியோ எடுத்துடுறாரு முத்து. வீட்டில் தான் இவங்க வீட்டில் எது நடந்தாலுமே அதை வந்து டிவியில் ஒளிபரப்புறது தானே சிறகடிக்க ஆசை சீரியலோட கலாச்சாரம். அதே மாதிரி இப்போ வந்து எடுத்த வீடியோ வந்து டிவியில் வந்து போட்டு காட்டுறாரு முத்து. லாபம் வந்துருச்சு லாபம் வந்துருச்சுன்னு நீ சொன்னியே, அது மட்டும் இல்லாமல் நீ வந்து என்ன சொன்ன, உன் புருஷனோட புத்திசாலித்தனத்தை இனிமேல் தான் தெரிஞ்சுக்க போகிறேன்னு சொன்னல, அவனோட புத்திசாலித்தனத்தை பாரு, லாபம் வந்ததுன்னு சொன்னானே நஷ்டம் வந்ததுன்னு உன்கிட்ட சொன்னானான்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வந்து போட்டு காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு ரோகிணி வந்து செம ஷாக் ஆயிடுறாங்க. மனோஜ் வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் வந்து மனோஜ் வந்து சொல்லியிருக்காரு, என் பொண்டாட்டி வந்து கேள்வி கேட்பா, அவட்ட வந்து லாபம்னு சொல்லிட்டு கணக்கு காட்டுறதுக்காக தான் அந்த 1 லட்சம் அப்படின்றத வந்து சொல்லிடுறாங்க. அதை கேட்டு ரோகிணி ஷாக் ஆயிடுறாங்க. ஸோ இப்போ வந்து மனோஜும் விஜயாவும் சூப்பராக வந்து மாட்டியாச்சு. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நான் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, வெயிட் பண்ணி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சேனலை இப்போயே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.